அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். நம்முடைய வேத புஸ்தகத்தை யோசுவாவின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துக்கு நேராய் திருப்பி வாசிப்போம். Book of Joshua chapter 23 verse 10 எடுத்து நாம் வாசிப்போமா?
உங்களில் ஒருவன் 1000 பேரை துரத்துவான்.
உங்களில் ஒருவன் 1000 பேரை துரத்துவான்.
உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி,
உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி
அவர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்.
அவர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்.
யுத்தம் பண்ணுகிறார்.
ஹல்லேலூயா. உங்களில் ஒருவன் 1000 பேரை துரத்துவான். பக்கத்தில் இருக்கவங்களுடைய கரத்தை பிடிச்சு சொல்லுங்க, 1000 பேரை துரத்துவீங்க அப்படின்னு. எத்தனை பேரை துரத்துவீங்க? ஆமா, ஒரு நாயே இன்னைக்கு நம்மளை விரட்டுது. சிலருடைய மைண்ட் வாய்ஸ் அதுதான். நாயே எங்களை துரத்துது, தெருவில் கிடக்கிறது, நாங்கள் எங்கே போய் 1000 பேரை துரத்துறது அப்படின்னு. 1000 பேரை துரத்தி என்ன பண்ண போறீங்க? இந்த காலத்துல துரத்துறது நம்ம வேலையா, சேர்க்கறது நம்ம வேலையா? காலையில இந்த வார்த்தையை கொடுத்தப்போ ஒரு ஆள் என்கிட்ட எப்படி சொன்னாங்க, பாஸ்டர் 1000 பேரை துரத்துறோன்னு சர்ச்சில் துரத்திட போறாங்க அப்படின்னு. அப்படியா? சில ஆள் உண்டு, சர்ச்சில் எப்படியாவது ஆளை விரட்டிடணுங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க. ஏன் தெரியுமா? பக்கத்து சேர் காலியாக இருந்தால் தான் ஃப்ரீயாக ஆராதிக்க முடியுமா? எப்படி ஒரு எண்ணம் பார்த்தீங்களா? கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம அப்படி இருக்கக்கூடாது. நம்ம ஜனங்களை கூட்டி சேர்க்கணும். ஹல்லேலூயா. 1000 பேரை துரத்துவீர்கள் என்று ஆண்டவர் இந்த காலை வேளையில சொல்லும்போது நான் உங்களுக்கு இதை இப்படி சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில் இருக்கிற 1000 பிரச்சனைகளை நீங்கள் துரத்துவீர்கள். ஹல்லேலூயா. உங்களில் ஒருவன் எத்தனை பேரை துரத்துவானாம்? 1000 பேரை. 1000. வேதம் சொல்லுகிறது, என் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் ஒரு சேதமும் உனக்கு அணுகாது. வேதம் சொல்லுகிறது, உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கனுக்கு வரும் பலனை காண்பாய். உன் கண்களால் நீ அதை பார்ப்பாய். ஆயிரங்கள் உன் பக்கத்தில் விழுகிறதை, 10,000 உனக்கு விரோதமாய் எழும்புகிறதை உன் கண்கள் பார்க்கும், ஆனால் ஒரு சேதமும் உனக்கு அணுகாது. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை என்னன்னு கேட்டா நம்ம சில பேர் சொல்லுவோம், எனக்கு 1008 பிரச்சனை இருக்கு. எப்படி உனக்கு என்னதான் பிரச்சனைன்னு கேட்டா சிலருடைய பதில் என்னதுதான், எனக்கு 1008 பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் உனக்கு சொல்லிட்டே இருக்க முடியுமா அப்படின்னு. அது 1008 இருந்தாலும் 1000த்தை துரத்துகிறவர் 8ஐயும் என்ன பண்ணுவாரு? சேர்த்து துரத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த ஆயிரங்களை நீங்க மேற்கொள்ள கர்த்தர் பலன் தருவார். ஒருவேளை அந்த பிரச்சனைகள் பலவிதமான போர்வையில மறைந்திருக்கலாம். வியாதி, குடும்ப பிரச்சனை, சமாதான குறைவு, திருமண தடை, கற்ப தடை, இப்படி பலவிதமான ரூபங்கள்ல அது மறைந்திருக்கலாம். அது ஆயிரக்கணக்கில் பெருகி இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நீ துரத்துவாய் அவைகளை. அல்லேலூயா. நம்ம எதிர்பார்க்கிறோம் யாராவது வந்து எனக்கு துரத்துவாங்க அப்படின்னு. ஆண்டவர் சொல்லுகிறார், யாரும் வரப்போறதில்லை, நீயே துரத்துவாய். பக்கத்துல இருக்கவங்களுடைய கரத்தை பிடிச்சு சொல்லுங்க, நீங்களே துரத்துவீங்க அதை.
நீங்களே துரத்துவீங்க. உங்க பிரச்சனைகளை யார் தான் மேற்கொள்ள போகிறது? நீங்க தான் மேற்கொள்ள போறீங்க. எனக்கு விரோதமா அவன் எழுதிட்டானே ஆண்டவரே, அவனுக்கு எதிராக யாரையாவது எழும்ப பண்ணுங்க. யாரையும் எழும்ப பண்ண போறதில்லை, உங்களை கொண்டு கர்த்தர் செய்ய போகிறார். ஹல்லேலூயா. உங்களை கொண்டு மேற்கொள்ள செய்ய போகிறார். நீங்கள் அதை ஜெயம் பெற போகிறீர்கள். வேதம் சொல்லுகிறது, உலகத்தில் இருப்பவனிலும் நம்மோடு கூட இருக்கிறவர் பெரியவர். 1000 மேற்கொள்ளணும்னா நம்ம கூட 500 இருந்தா போதுமா, இல்ல 1001வது இருக்கணுமா? எப்படி இருக்கணும்? அதை விட அதிகமா இருக்கணுமா, கம்மியா இருக்கணுமா? நிச்சயமா அதிகமா இருக்கணும் இல்லையா? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் ஒருத்தர் போதும். ஹல்லேலூயா. சிலர்லாம் நிறைய பேரை பிடிச்சி வச்சுக்க பாக்குறீங்க. நிறைய பேரெல்லாம் பிடிச்சி வச்சுக்க பார்க்காதீங்க. உங்களுக்கு ஆதரவா கூட்டம் சேர்க்கலாம் பார்க்காதீங்க. உங்களுக்கு ஆதரவா கர்த்தரை சேர்க்க பாருங்க. ஹல்லேலூயா. அவங்க எவ்வளோ பெருசா வேணாலும் இருந்துட்டு போகலாம், அவங்க எவ்வளவு பராக்கிரமசாலிகளா இருக்கலாம். ஆனால் உனக்கு விரோதமா எழுப்புகிற அத்தனை ஆயுதங்களையும் நிர்மூலமாக்கப்பட வேண்டுமானால் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கணும். ஹல்லேலூயா. ஒரு வியாதிக்காக 9 டாக்டரை போய் பார்த்தாலும் சரிதான், கர்த்தர் உங்களோடு இருந்தா நீங்க மேற்கொள்வீங்க. கர்த்தர் உங்களை நடத்தினா நீங்க மேற்கொள்வீங்க. இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார், நான் உன்னை நடத்துவேன், நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஆயிரங்களை மேற்கொள்ளுகிறத கர்த்தர் எப்படி நடப்பிக்க போகிறார் தெரியுமா? சகரியாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை எடுத்து வாசிங்க. சகரியா 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை எடுத்து வாசிங்களேன். அழகான ஒரு வார்த்தை இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அவர்
அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய
செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால்,
என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும்.
பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
சேனைகளின் கர்த்தர்.
ஹல்லேலூயா. பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஆவியினாலே ஆகும். பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட பார்த்து சொல்லுங்க, ஆவியினால ஆகும். எதனால ஆகும்? ஆவியினால ஆகும். சில பிரச்சனையை பேசி தீர்த்திடலான்னு பாத்தீங்கன்னா பேசிலாம் தீராது, அது பேச பேச பெருசாயிட்டே இருக்கும். சில வியாதியை வைத்தியம் பார்த்து சரி பண்ணிடலான்னு பார்த்தா அப்படிலாம் பண்ண முடியாது. வேதம் சொல்லுது, 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீயை குறித்து அவள் வைத்தியர்களால் அதிகமாய் வேதனைப்பட்டாள் என்று எழுதியிருக்கிறது. வைத்தியம் பார்த்து அவளுக்கு சுகம் ஆச்சா, வேதனை பெருகிச்சா? வேதனை என்ன பண்ணுச்சு? அது பெருகிச்சு. சில மனுஷர்களை நம்ம அப்படி பலத்தினால மேற்கொண்டுருவோம் அப்படின்னு நம்ம நினைப்போம், வாய் பேசியே சமாளிச்சிடலாம் அப்படின்னு. அப்படிலாம் சமாளிக்க முடியாது.
அப்படிலாம் மேற்கொள்ள முடியாது. அவங்க நம்மளை விட ஜாஸ்தி பேசுவாங்க. நம்ம ஒரு வார்த்தை பேசினா அவங்க 9 வார்த்தை பேசுவாங்க. நீங்க அறக்குறை விசுவாசின்னா அவங்க பயங்கரமான ஆவிக்குரிய விசுவாசியா இருப்பாங்க. அல்லேலூயா. பேசிலாம் ஜெயிக்க முடியாது. அப்ப சில சூழ்நிலைகள்ல சில இடங்களிலே கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், நீ மேற்கொள்ள வேண்டுமானால் பலத்தினாலும் முடியாது, பராக்கிரமத்தினாலும் முடியாது, கர்த்தருடைய ஆவி இறங்க வேண்டும். அல்லேலூயா. பக்கத்துல இருக்கவங்களை தட்டி சொல்லுங்க, ஆவியானவர் இறங்கணும். யார் இறங்கணும்? ஆவியானவர் இறங்கணும். ஆவியானவர் இறங்கணுமா இல்ல ஆவியானவரை இறக்கணுமா? நான் கேட்கறது உங்களுக்கு புரியுதா? ஆவியானவர் இறங்கணுமா இல்ல ஆவியானவரை இறக்கணுமா? ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஆவியானவர் இறங்கி இருக்கிறாரா இல்ல இறக்கப்பட்டிருக்கிறாரா? வேதத்துல நீங்க படிச்சு பார்த்த வரைக்கும் ஒரே ஒரு தடவை தான் தன்னால இறங்கினாரு. ஒரே ஒரு இடத்துல தான் அவரா இறங்கி வந்தாரு. அன்னைக்கு உலகத்துல மனுஷனே கிடையாது. மனுஷனே இல்லாத போது அவர் இறங்கி இருந்தார். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் எழுதியிருக்க, ஆதியில தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஜலத்தின் மேல் தேவாவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார். யாருமே கூப்பிடாம வந்துட்டாரு. யாருமே கூப்பிடல, அவர் பாட்டுக்கு வந்துட்டாரு. என்னைக்கு ஏதேனிலிருந்து மனுஷன் துரத்தப்பட்டானோ, ஏதேன் இருந்த வரைக்கும் ஆவியானவர் தன்னால வந்துட்டே இருந்தாரு. ஆனா ஏதேனை விட்டு என்னைக்கு மனுஷன் துரத்தப்பட்டானோ அதுக்கப்புறம் ஆவியானவர் தன்னாலெல்லாம் இறங்கல, ஆவியானவரை இறக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க தான் இறக்கணும். உங்களுக்கு தேவைன்னா நீங்க தான் என்ன பண்ணணும்? இறக்கிடணும். அடுத்தவங்களுக்கு இறங்குறத வச்சு நான் வாழ்ந்துடலான்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வாழ முடியாது. ஆவியானவர் இறங்கின அனுபவத்தை குறித்து நீங்க வாசிப்பீங்கன்னா, மேல் வீட்டு அறையில அப்போஸ்தலர் நடபடிகள் 2ஆம் அதிகாரத்துல நீங்க படிக்கும்போது அங்கே ஆச்சரியமான ஒரு அனுபவம் எழுதப்பட்டிருக்கும் பாருங்க. பலத்த காற்றடிக்கிறது போல ஒரு முழக்கம் சடுதியாய் வானத்திலிருந்து உண்டாகி, அடுத்தது எழுதியிருப்பாருங்க, அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அந்த காற்று, அந்த மகிமை எதை நிரப்பினது? வீடு முழுவதையும் நிரப்பினது. அடுத்தது என்ன நடக்குது பாருங்களேன், 3ஆம் வசனத்தை வாசித்து பாருங்களேன்.
அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு
அல்லாமலும் அவர்களுக்கு காணப்பட்டு,
அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது.
அந்த அந்த வார்த்தை அந்த ஒவ்வொருவரையும் நீங்க அண்டர்லைன் பண்ணி வைத்துக்கிடுங்க. 120 பேர் இருந்தாங்கன்னா அங்க எத்தனை நாவுகள் இறங்கி வந்தது? எத்தனை நாவு இறங்கி வந்தது? 120 நாவு இறங்கி வந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அட்மாஸ்பியர் மாறும்.
மேல் வீட்டறையினுடைய சூழ்நிலை மாறும். மேல் வீட்டு அறை தேவ மகிமையினால நிரப்பப்படும். ஆனால் அக்கினி ஒவ்வொருவர் மேலும் தனித்தனியாக இறங்க வேண்டும். அல்லேலூயா. உங்க சூழ்நிலையை நீங்க மாற்ற வேண்டுமானால், மேற்கொள்ள வேண்டுமானால், ஆயிரங்களை துரத்த வேண்டுமானால், ஏதோ எல்லாரும் ஜெபம் பண்ணா போதும் நான் விடுவிக்கப்பட்டுரும் அப்படின்னு நினைப்பீங்கன்னா அப்படி அல்ல. இந்த காலத்துல கர்த்தர் எதிர்பார்க்கிறது உங்கள் மேல் இறங்க வேண்டும். அல்லேலூயா. செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற வார்த்தை பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே. அப்ப கர்த்தருடைய ஆவி நம்ம மேல இறங்கி வருவது அவசியம். அல்லேலூயா. நமக்குள்ள சமாதானம் வேணும்னா, நமக்குள்ள விடுதலை வேணும்னா, நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா நமக்கு தனிப்பட்ட விதத்துல அபிஷேகம் வேணும். ஆமென். நீங்க அடுத்தவங்க அபிஷேகத்தை வச்சு வாழ்ந்துடலாம்னு நினைச்சீங்கன்னா வாழ முடியாது. 100 பேருக்கு மட்டும் இறங்குச்சு, மற்ற 20 பேருக்கு தன்னால வந்துருமானா அப்படிலாம் வராது. அது ஒருவேளை மோசேயின் காலத்துல நடந்திருக்கலாம். மோசே தன்னை போல ஒரு 70 பேரை எழும்ப செய்யணும்னு தீர்மானித்த ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணின போது சிலர் ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக வரவில்லை. மோசே சொன்னதுக்கு கீழ்ப்படியல. ஆனாலும் வீடுகளில் இருந்த அவர்கள் மேலையும் இறங்கினது. பேர் எழுதப்பட்டனால, லிஸ்ட்ல பேர் வந்தனாலேயே கர்த்தருடைய ஆவி அவர்கள் மேல் இறங்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் கிருபையின் காலத்திலே மேல் வீட்டறையின் அனுபவம் அப்படி அல்ல. 120 பேர் இருக்கிறாங்கன்னா ஒருத்தொருத்தர் மேலையும் இறங்கும். அல்லேலூயா. அப்ப உங்களுக்கான அக்கினியை நீங்க பெற்றுக்கொள்ளணும். உங்களுக்கு முன்னால நிக்கிற 1000 பிரச்சனைகளை துரத்தணும்னா அதுக்கு உதவி செய்கிற ஆவியானவரை நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. You have to receive your Holy Spirit individually. பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை நீங்க தனிப்பட்ட முறையில பெற்றுக்கொள்ளணும். என் மனைவி பெற்றுக்கொண்டா போதும், என் கணவன் பெற்றுக்கொண்டா போதும், என் பிள்ளைகளுக்கு இருந்தா போதும், அதெல்லாம் போதாது. உங்களுக்குள்ள சமாதானம் வேணும்னா, உங்களுக்குள்ள விடுதலை வேணும்னா உங்களுக்குள்ள ஆவியானவர் இறங்கணும். அல்லேலூயா. ஆவியானவர் தன்னால இறங்கி வர மாட்டாரு. ஆவியானவரை நம்ம தான் இறக்கணும். பக்கத்துல தட்டி சொல்லுங்க, ஆவியானவரை இறக்கணும். ஆவியானவரை என்ன பண்ணணும்? இறக்கணும். தன்னாலாம் வரமாட்டாரு. எருசலேம் பட்டணம் முழுசாலாம் ஊற்றப்படலை. எருசலேம் பட்டணத்துல மேல் வீட்டு அறையில காத்திருந்த 120 பேர் மேல் மாத்திரம்தான் இறங்கினது. கிரவுண்ட் ஃப்ளோருக்கு கூட போகல. அல்லேலூயா. எங்க கூட போகல? கிரவுண்ட் ஃப்ளோருக்கு கூட போகல. மேல் வீட்டு அறையில மட்டும்தான் அந்த பலத்த காற்று. மேல் வீட்டு அறையில மட்டும்தான் அந்த 120 பேருக்கு மேல நாவு. இன்னைக்கு இந்த காலை வேளையிலே உங்களில் ஒருவன் ஆயிரங்களை துரத்துவான் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரே, அந்த 1000 என்பது உங்களுடைய போராட்டங்களா இருக்கலாம். அதை மேற்கொள்ள வேண்டுமானால் உங்களுக்குள்ளாக, உங்க ஒருவருக்குள்ளாக கர்த்தருடைய அக்கினி வர வேண்டும். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளை, வேதத்திலிருந்து சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம்.
இந்த யோசுவாவின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரத்தை பொறுத்த மட்டில் யோசுவாவினுடைய கடைசி காலங்களில் எழுதப்பட்ட வார்த்தைகள் இவைகள். யோசுவாவுடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்தா ஒரு பெரிய ஆச்சரியம். எல்லாவற்றிலும் ஜெயம் பெற்ற ஒரு மனுஷன் இந்த யோசுவா. யோசுவாவுடைய வாழ்க்கையில ஃபெயிலியரே கிடையாது. யோசுவாவுடைய வாழ்க்கையில எடுத்த காரியத்துல எல்லாத்துலயும் வெற்றி தான். ஒரே ஒரு கருப்பு புள்ளி உண்டானால் ஆயிப்பட்டணம். அந்த ஆயிப்பட்டணம் கூட தோற்று போனார்கள் என்று சொல்ல முடியாது. திரும்ப ஆயியை மேற்கொண்டார்கள். அல்லேலூயா. திரும்ப ஆயிப்பட்டணத்தை மேற்கொண்டார்கள். யோசுவாவுடைய வாழ்க்கையை பார்த்தா பல பேருக்கு ஆசையா இருக்கும், இவரை மாதிரி வாழணும் அப்படின்னு. ஏன் தெரியுமா? யோசுவா பெற்றுக்கொண்ட வாக்குத்தத்தம் அப்படி, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. உயிரோடு இருக்கிற வரைக்கும் யாரும் உனக்கு விரோதமா எதிர்த்து நிற்க மாட்டாங்க. இது நல்ல வார்த்தையா இல்லையா? எத்தனை பேருக்கு இப்படி ஒரு வாழ்க்கை வேணும்? யாருக்குமே வேண்டாமா? மாத்தி சொல்லிடவா? இருந்தாலும் இறக்கப்பட்டு திரும்ப ஒரு தடவை கேட்கிறேன். எத்தனை பேருக்கு உயிரோடு இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லாம வாழ ஆசையா இருக்கு? கை தூக்குன எல்லாருக்கும் அப்படியே நடக்கும். ஆமா, மற்றவங்களுக்கு எனக்கு தெரியாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, யோசுவாவை பார்த்து பல பேருக்கு பொறாமை, எப்படியா இவனுக்கு மட்டும் இப்படி நடக்குது? மோசேயை குறித்து எழுதியிருக்கு, மோசேக்கு விரோதமாய் ஜனங்கள் கையில கல்லை எடுத்தாங்க அப்படின்னு. யோசுவாக்கு விரோதமா யாராவது எடுத்தாங்களா? யோசித்து பாருங்களேன், யாராவது யோசுவாக்கு விரோதமா எடுத்தாங்களா? ஒருத்தன் கூட எடுக்கல. அபிஷேகம் பண்ற வாயான்னு கூப்பிட்டா கூட மோசே 70 பேரை பேர் சொல்லி கூட வராம ஒரு 4 பேர் அங்க போய் உட்கார்ந்து இருக்கிறான். ஆனா கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தது போல இஸ்ரவேல் ஜனங்களுடைய முழு கூட்டமும் யோசுவாவுக்கு கீழ்ப்படிந்தது. அது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். அதுவும் பல பேரோட சமமான நிலையிலிருந்து ஒருத்தவன் மட்டும் உயர்த்தப்பட்டு அந்த ஒருத்தவனுக்கு எல்லாரும் கீழ்ப்படிதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இஸ்ரவேல் தேசத்தை வேவு பார்க்கும்படியாய் கர்த்தர் தெரிந்து கொண்ட 12 பேர்ல ஒரு ஆள் தான் யாரு? இந்த யோசுவா. போயிட்டு நல்ல செய்தி கொண்டு வந்ததுல ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் இருந்தாங்க. அதுல ஒரு ஆள் யாரு? யோசுவா. அப்ப எல்லா கேடர்லையும் யோசுவாக்கு ஈக்குவலா இன்னொரு ஆள் அங்க இருக்கிறாங்க. யோசுவா மட்டும்தான் கிடையாது. ஆனாலும் கர்த்தர் இந்த யோசுவாவை வித்தியாசப்படுத்தினார். இந்த யோசுவாவுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாய் எதிர்த்து நிற்பதில்லை. அது அப்படியே நிறைவேறுச்சு. இப்ப யோசுவா அதுக்கான ரகசியத்தை அந்த ஜனங்களுக்கு சொல்லி கொடுக்கிறார் பாருங்க. என்னென்ன காரியங்களை சொல்லுகிறாரு. அந்த 23ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து நீங்க வாசித்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும் பாருங்க.
கர்த்தர் இஸ்ரவேலை சுற்றிலும் இருந்த அவர்களுடைய எல்லா சத்துருக்களாலும் யுத்தமில்லாதபடிக்கு இளைப்பாற பண்ணி அநேக நாள் சென்ற பின்பு யோசுவா வயது சென்று முதிர்ந்தவனான போது யோசுவா இஸ்ரவேலின் மூப்பரையும் தலைவரையும் நியாயாதிபதிகளையும் அதிபதிகளையும் மற்ற எல்லாரையும் அழைப்பித்து அவர்களை நோக்கி, நான் வயது சென்று முதிர்ந்தவனானேன். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு முன்பாக இந்த சகல ஜாதிகளுக்கும் செய்த யாவையும் நீங்கள் கண்டீர்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணினார்.
ஹல்லேலூயா. யோசுவா அவர்களை கூப்பிட்டு சொல்லுகிற வார்த்தையை பாருங்களேன். எந்த சூழ்நிலையிலிருந்து அவர் பேசுகிறார் பாருங்க. வயது சென்று யுத்தம் இல்லாமல் அநேக நாட்கள் வாழ்ந்து. ஹல்லேலூயா. இது எவ்வளவு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை பாருங்களேன். யுத்தம் இல்லாமல் வாழ்கிற ஒரு வாழ்க்கை. எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த யுத்தமும் கிடையாது. இன்னைக்கு நம்மெல்லாம் கண் விழிக்கும் போதே பல பிரச்சனையோட தான் என்ன பண்றோம், கண் விழிக்கிறோமே. எழுப்புறதே நம்மள பிரச்சனை தான் எழுப்புது. தட்டி எழுப்புறதே பிரச்சனை தான் எழுப்புது. டைமுக்கு மாத்திரையை போடலன்னா வயிற்றுல ஒரு வலி வரும். நல்லா தூக்கம் வருதேன்னு ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா தூங்குனா சுள்ளுன்னு வயிற்றுல என்ன பண்ணுது, ஒரு வலி வருது. அந்த வலியில எந்திரிச்சு ஒரு மாத்திரையை போடுறதா போகுது. எழுப்புறதே பிரச்சனை. இல்லை காலையிலே கடங்காரன் ஃபோன் அடிப்பான், இன்னைக்காவது கிடைச்சிருமா அப்படின்னு. இல்லை காலையிலே எழுப்புறது மாமியாரா இருக்கும். இல்லையா? எல்லா விதத்திலும் போராட்டமும் பிரச்சனையும் சூழ்ந்திருக்கிற ஒரு அனுபவம். ஆனா இங்க யோசுவா சொல்லுகிறார், வயது சென்ற போது அநேக நாட்கள் யுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை. இந்த காலை வேளையில ஆண்டவருடைய பாதத்துல வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்காக இந்த வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிறேன். உங்க வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு காலத்தை கர்த்தர் காண செய்வாராக. ஹல்லேலூயா. உங்க வயது செல்கிற காலம் வரும்போது நீங்க சாட்சி கொடுக்கிறதா இருக்க வேண்டும். யுத்தம் இல்லாமல் அநேக நாட்கள் கர்த்தர் எங்களை சமாதானத்தோடு வாழ செய்திருக்கிறார் என்று. ஹல்லேலூயா. ஒருவேளை இளம் வயதில் நீங்கள் சில நுகங்களை சுமப்பதா இருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, இளம் வயதில் நுகத்தை சுமப்பது மனுஷனுக்கு நல்லது. ஆனால் உங்களுடைய நாட்கள் பூரணப்படும் போது அது சமாதானத்தாலும் சந்தோஷத்தாலும் நிறைந்திருப்பதாக. யோசுவாவுக்கு அப்படி ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கைக்கு பின்னால் இருக்கிறதான ஒரு ரகசியத்தை யோசுவா ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார் பாருங்க. என்ன சொல்லுகிறார் பாருங்க. 8ஆம் வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா,
இந்நாள் மட்டும் நீங்கள் செய்தது போல
இந்நாள் மட்டும் நீங்கள் செய்தது போல
உங்கள் தேவனாகிய கர்த்தரை பற்றி கொண்டிருங்கள்.
உங்கள் தேவனாகிய கர்த்தரை நீங்கள் பற்றி கொண்டிருங்கள்.
கர்த்தர் உங்களுக்கு முன்பாக பெரியவைகளும்
கர்த்தர் உங்களுக்கு முன்பாக பெரியவைகளும்
பலத்தவைகளுமான ஜாதிகளை துரத்தி இருக்கிறார்.
பலத்தவைகளுமான ஜாதிகளை துரத்தி இருக்கிறார்.
இந்நாள் மட்டும் ஒருவரும் உங்களுக்கு முன்பாக
இந்நாள் மட்டும் ஒருவரும் உங்களுக்கு முன்பாக நிற்கவில்லை.
நிற்கவில்லை.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இந்நாள் மட்டும், இந்த நேரம் மட்டும், எது வரைக்கும்? வயது சென்ற காலம் வரைக்கும். எப்பையிலிருந்து? வாலிப நாளிலிருந்து. ஹல்லேலூயா. எப்பையிலிருந்து? வாலிப நாளிலிருந்து இந்நாள் மட்டும், இந்த நேரம் மட்டும் நாங்கள் யாரை பற்றி இருக்கிறோம்? கர்த்தரை. எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தரை பற்றி கொள்ளுங்கள் அப்படின்னு. நீங்க யாரை பற்றி கொள்ளுங்க? கர்த்தரை பற்றி கொள்ளுங்க. வேதம் சொல்கிறது பாருங்க, யோசுவா எப்படி கர்த்தருக்கு முன்னால நடந்தார் அப்படிங்கிறத பேசுகிறார். 6ஆம் வசனம் 7ஆம் வசனத்தை வாசித்தால் அங்க யோசுவா தன் சொந்த அனுபவத்தை ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார் பாருங்க. ஆகையால் மோசேயின் நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறதை விட்டு
வலதுபுறமாகிலும் இடதுபுறமாகிலும்
வலதுபுறமாகிலும் இடதுபுறமாகிலும் விலகி போகாமல் அதையெல்லாம் கை கொள்ளவும் செய்யவும் நிர்ணயம் பண்ணிக்கொள்ளுங்கள்.
விலகி போகாமல் அதையெல்லாம் கைக்கொள்ளவும் செய்யவும் நிர்ணயம் பண்ணி கொள்ளுங்கள். உங்களுக்குள்ளே மீதியாயிருக்கிற
மீதியாய் உங்களோடு கூட இருக்கிற ஜனங்களோட கலவாமலும்
கலவாமலும் அவர்களுடைய தேவர்களின் பெயரை நினையாமலும்
அவர்கள் தேவர்களின் பேரை நினையாமலும் அவைகளை கொண்டு ஆணையிடாமலும் அவைகளை சேவியாமலும் பணிந்து கொள்ளாமலும் இருக்கும்படிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
அவைகளை கொண்டு ஆணையிடாமலும் அவைகளை சேவியாமலும் பணிந்து கொள்ளாமலும் இருக்கும்படி எச்சரிக்கையாயிருங்கள்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசுவா தன் அனுபவத்தை ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறான். என்ன சொல்லிக் கொடுக்கிறார் பாருங்க. உங்களுக்குள்ளே மீதியா இருக்கிற ஒரு ஜனம் உண்டு. இஸ்ரவேலோடு அந்நிய ஜனங்கள் மீதம் இருந்தார்கள். போகிற இடத்தில் உள்ள சில குடிகள் அவர்களோடு உண்டு. கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார் யோசுவாவின் மூலமாய், நீ அவர்களோடு என்ன பண்ணாதே, கலந்து விடாதே. சிலர்லாம் எப்படி தெரியுமா, என்னதான் ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் உலகத்தான பார்த்தா அவங்கள ஒன்னா மாறிடுவாங்க, அவங்கள ஒரு நபரா மாறிடுவாங்க. குடும்பம் ஒன்று சேர்ந்துட்டா போதும், சொந்தக்காரங்க ஒன்று கூட்டிட்டா போதும், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நான் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கேங்கிற அந்த உணர்வே சிலருக்குள்ள இருக்காது. வாயில வர வார்த்தைகள், செய்கிற செயல்கள், இதெல்லாம் அப்படியே அருவருப்புடைய உச்சத்துக்கு போயிடும். நீங்க மறந்துடக்கூடாது, கர்த்தர் உங்களை பிரித்தெடுத்திருக்கிறாரு. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை என்ன செய்திருக்கிறாரு? பிரித்தெடுத்திருக்கிறார். நீங்க பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். நீங்க ராஜாக்களாக ஆசாரியர்களாக கர்த்தரால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள். உலகத்தான் பேசுற மாதிரி நீங்க பேச முடியாது, அவன் பார்க்கிற மாதிரி நீங்க பார்க்க முடியாது, அவன் பழகுற மாதிரி நீங்க பழகிற முடியாது. நீங்க வித்தியாசமானவர்கள். ஹல்லேலூயா. நீங்க அந்நிய ஜனத்தோடு அவிசுவாசியோடு அந்நிய நுகத்துல பிணைக்கப்படக்கூடாது. யோசுவா சொல்லுகிறார் பாருங்க, தன் ஜனத்தை பார்த்து, நான் இப்படி நிக்கிறதுக்கான காரணம் என்ன?
என் வயது சென்ற காலத்துல யுத்தம் இல்லாமல் அமைதலா இருக்கிறதுக்கான காரணம் என்ன? ஒரே ஒண்ணுதான். என் வாலிப நாளில நான் எடுத்த தீர்மானம், நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். அல்லேலூயா. யோசுவா நல்ல பலத்தோடு இருக்கும்போது எடுத்த தீர்மானம், நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். கர்த்தரை சேவிப்பது தீமையாக கண்டால் யாரை சேவிக்க போகிறீர்கள்? நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். ஒரு ஸ்ட்ராங் டிசிஷன். அந்நிய ஜனத்தோடு நாங்கள் கலகிறவர்கள் அல்ல. எங்களுக்கு ஏராளமா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், ஏராளமா சொந்தக்காரங்க இருக்கலாம், ஏராளமான ஜனங்கள் எங்களை சூழ்ந்து இருக்கலாம். ஆனால் எங்க நடையும் அவங்க நடையும் ஒன்னா இருக்காது. நாங்க பேசுறதும் அவங்க பேசுறதும் ஒன்னா இருக்காது. நாங்க பழகுற விதமும் அவங்க பழகுற விதமும் ஒன்னா இருக்காது. அதுல வித்தியாசம் இருக்கணும். அல்லேலூயா. அது கூட பிறந்த பொறப்பாவே இருந்தாலும் வித்தியாசம் இருக்கணும். அல்லேலூயா. எதுல வித்தியாசம் இருக்கணும்? நீங்க ரட்சிக்கப்பட்டவங்க, கூட பிறந்த நபர் இன்னும் ரட்சிக்கப்படாத நபரா இருக்கிறாங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்து பேசும்போது கூட அந்த பேச்சுல என்ன இருக்கணும்? வித்தியாசம் இருக்கணும். அவன் கெட்ட வார்த்தை பேசுறான்னா கூட உட்கார்ந்து பதிலுக்கு அவனை விட ஒரு 10 வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசணும்னு என்ன பண்ணக்கூடாது? பேசக்கூடாது. ஒருவேளை உங்களை பார்க்கும்போது அவங்க மட்டமா நினைக்கலாம், உனக்கு வாய் இல்லைன்னு நினைக்கலாம், உன்னால பிழைக்க முடியாதுன்னு நினைக்கலாம். 1000 காரியங்களை உங்களை குறித்து அவங்க எப்படி நினைச்சாலும், தீமையா நினைச்சாலும் அதெல்லாம் ஒரு பெரிய பொருட்டு கிடையாது. நினைக்கிறவன் நினைச்சிட்டு போட்டோம், கர்த்தர் பார்க்கிறார். அல்லேலூயா. யுத்தம் செய்து வாழ கர்த்தர் அழைக்கல, யுத்தம் இல்லாமல் அமைதலாய் வாழும்படி கர்த்தர் அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன இருக்கணும்? ஒரு வித்தியாசம், ஒரு வித்தியாசம். யோசுவாவுக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு வித்தியாசம். யோசுவா ஒரு காரியத்தை இங்க சொல்லுகிறார் பாருங்க. என்ன சொல்லுகிறார் பாருங்க. அடுத்து நீங்க வாசித்தீங்கன்னா அப்படியே 11ஆம் வசனத்தை வாசித்தீங்கன்னு வைங்களேன்.
ஆகையால் உங்கள் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறும்படி,
ஆகையால் தேவனாகிய கர்த்தரில் நீங்கள் அன்பு கூறும்படி
உங்கள் ஆத்துமாக்களை குறித்து
உங்கள் ஆத்துமாக்களை குறித்து மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள்.
மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள்.
ஹல்லேலூயா. எதுக்கு எச்சரிக்கையாயிருங்க? எதுக்கு எச்சரிக்கையாயிருங்க? உங்க ஆத்துமா கர்த்தரில் அன்பு கூறுவதை குறித்து. ஆமென். எதுக்கு எச்சரிக்கையா இருக்கணும்? எதுக்கு எச்சரிக்கையா இருக்கணும்? அன்பு செலுத்துறதுக்கு எச்சரிக்கையா இருக்கணும். ஹல்லேலூயா. பக்கத்துல தட்டி சொல்லுங்க, அன்பு செலுத்துறதுக்கு எச்சரிக்கையா இருக்கணும். இது நிறைய குடும்பங்களுக்கு தேவையான காரியம். உங்க பக்கத்துல இருக்கவங்களுடைய முகத்தை பாருங்க. அன்பா இருக்கவங்க மாதிரி தெரியுதா, இல்ல வம்பா இருக்கிறவங்க மாதிரி தெரியுதா? எப்படி தெரியுது? அன்பு செலுத்துறதுல எப்படி இருக்கணும்? எச்சரிக்கையா இருக்கணும்.
எதற்கு எச்சரிக்கையாயிரு? தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் ஆத்துமாவில் அன்பு கூறும்படியாய் நீ எச்சரிக்கையாயிரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிலர் எப்படி இருப்பாங்கன்னா, நான் ஆண்டவரை நேசிக்கிறேன், சில நேரம் சர்ச்சுக்கு வரல ஏன்னு யாரையாவது எதையாவது கொஞ்சம் கடினமா கேட்டா போதும், நான் சர்ச்சுக்கு வரலன்னா நான் ஆண்டவருக்குள்ள இல்லைன்னு ஆயிருமா அப்படின்னு கேட்பாங்க. நான் ஜெபம் பண்ணலன்னா நான் ஆண்டவரை நேசிக்கலன்னு ஆயிருமா? நான் இப்படி செய்யலைன்னா ஆண்டவரை நான் வெறுத்துட்டேன்னு ஆயிருமா? இன்னும் ஒருபடி மேல போய் சிலர் சொல்லுவாங்க, நான் ஆண்டவரை நேசிக்கிறேன், ஆண்டவரோடு இருக்கிறேங்கிறத எந்த மனுஷனுக்கும் நான் காண்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிலாம் கிடையாது. இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் உங்க சாயல் வெளிப்பட்டே ஆக வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள், இங்கே யோசுவா சொல்லுகிறார் பாருங்க, என் வாழ்க்கையில வயது சென்ற காலம் வரையிலும் யுத்தம் இல்லாமல் சமாதானத்தோடு நான் வாழ்கிறேன். ஆனால் அதற்கான காரணம் என்னவென்றால் நான் ஆண்டவர் மேல் அன்பு கூறுகிறேன், நான் ஆண்டவரை நேசிக்கிறவன். ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாய் நிற்கிற ஆயிரங்களை நீங்கள் துரத்த வேண்டுமானால், அந்த 10ஆம் வசனத்தில் எழுதியிருக்கிற வார்த்தையின்படி உங்களில் ஒருவன் 1000 பேரை துரத்துவான் என்று வேதம் சொல்லுகிறது. அது நிறைவேற வேண்டுமானால் இங்கே யோசுவா சொல்லுகிறார், இந்த 11ஆம் வசனத்தில் என்ன எழுதியிருக்கிறாரு? உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறும்படி உங்கள் ஆத்துமாக்களை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். அது சாதாரண எச்சரிக்கை இல்லை. எப்படிப்பட்ட எச்சரிக்கை? மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Never compromise in your relationship with God. ஆண்டவரோடு உங்களுக்கு இருக்கிற உறவுல காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. ஒரு நாள் ஜெபம் பண்ணல பெரிய தப்பா? ஒரு வாரம் சர்ச்சுக்கு வரல பெரிய தப்பா? ஒரு நாள் இப்படி பேசிட்டேன் பெரிய தப்பா? அப்படி அல்ல. கர்த்தர் ஒவ்வொன்றையும் காண்கிறவர், ஒவ்வொன்றையும் காண்கிறவர். நான் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு இந்த ஒண்ணு தானே பெண்டிங் இருக்குது, அந்த ஒன்னையும் கர்த்தர் பார்க்கிறார். ஹல்லேலூயா. இங்கே உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய வல்லமை இறங்கி வர வேண்டுமானால், ஆயிரங்களை நீங்க மேற்கொள்ள வேண்டுமானால், ஃபர்ஸ்ட் கண்டிஷன் நீங்க ஆண்டவர் மேல அன்பு கூறணும். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் ஆயிரங்களை மேற்கொள்ளணும்னா முதலாவது நீங்க கர்த்தரில் அன்பு கூற வேண்டும். ரெண்டாவது, கர்த்தருடைய ஆவி உங்கள் மேல இறங்க வேண்டும். ஹல்லேலூயா. உங்க மேல என்ன இறங்கணும்? கர்த்தருடைய ஆவி. பக்கத்துல தட்டி சொல்லுங்க, உங்க மேல ஆவி இறங்கணும். உங்க மேல என்ன இறங்கணும்? ஆவி இறங்கணும். ஆவி இறங்கலைன்னா நீங்க எதையுமே மேற்கொள்ள முடியாது, ஜெயம் பெற முடியாது. ஜெயம் கொள்ளுகிற மனுஷனா நீங்க மாறணும்னு சொன்னா உங்க மேல கர்த்தருடைய ஆவியானவர் வாசம் பண்ணணும்.
இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து யோசுவா சொல்லுகிறார், யுத்தம் இல்லாம நீங்க வாழணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? கர்த்தரை விட்டு வலதுபுறமும் இடதுபுறமும் நீங்கள் பின்வாங்கி போகக்கூடாது. அல்லேலூயா. அதே 23ஆம் அதிகாரம், 23ஆம் அதிகாரத்தினுடைய 13ஆம் வசனம், 12ஆம் வசனத்தை நீங்க வாசித்து பாருங்களேன். யோசுவா என்ன சொல்லுகிறார் பாருங்க.
நீங்கள் பின்வாங்கி போய் உங்களுக்குள்ளே மீதியாயிருக்கிற இந்த ஜாதிகளை சேர்ந்து அவர்களோட சம்பந்தம் கலந்து நீங்கள் அவர்களிடத்திலும் அவர்கள் உங்களிடத்திலும் உறவாடினால் உங்கள் தேவனாகிய கர்த்தர் இனி இந்த ஜாதிகளை உங்களுக்கு முன்பாக துரத்திவிட மாட்டார் என்றும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த இந்த நல்ல தேசத்திலிருந்து அழிந்து போகும் மட்டும் அவர்கள் உங்களுக்கு கண்ணியாகவும் வலையாகவும் உங்கள் விலாக்களுக்கு சவுக்காகவும் உங்கள் கண்களுக்கு முள்ளுகளாகவும் இருப்பார்கள் என்றும் நிச்சயமாய் அறியுங்கள்.
நீங்கள் பின்வாங்கி போய் போதும். அல்லேலூயா. என்ன சொல்லுகிறார் பாருங்க. நீங்க ஒருவேளை பின்வாங்கி போனால், ஆண்டவரை விட்டு அவருடைய அன்பை விட்டு நீங்க தூரம் போனால், இந்த அந்நிய ஜனத்தோடு நீங்கள் உறவாடி அவர்களோடு சம்பந்தம் கலந்து அவர்களோடு கூட நீங்க ஐக்கியப்பட்டு போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு மரணம் வரையிலும் எப்படி இருக்கிறார்கள்? கண்ணியாக இருக்கிறார்கள். உங்க விழாவுக்கு சவுக்காக இருக்கிறாங்க. மோசேயை பற்றி பேசுறதுக்கு உடன் பிறந்த மிரியாம் துணிந்த போது, ஆரோன் துணிந்த போது ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க. கர்த்தர் மோசேயை கொண்டு தான் பேசுவார், எங்களை கொண்டு பேச மாட்டார். ஒரு வார்த்தை தான். ஆண்டவரே இறங்கி வந்துட்டாரு. இன்னைக்கு உங்களை குறித்து கண்ட கதையெல்லாம் பேசியும் இன்னும் கர்த்தர் இறங்கி வரலன்னா நீங்க மாட மாதிரி மாறி இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்கணும், என்ன மனுஷனா மாற்றுங்க ஆண்டவரே, உங்க சாயலா என்னை மாற்றுங்க, உங்க சாயலா மாற்றுங்க. நீங்க ஆண்டவருக்கு சொந்தமானவர்கள். ஹல்லேலூயா. நீங்க யாருக்கு சொந்தமானவர்கள்? நீங்க ஆண்டவருக்கு சொந்தமானவர்கள்.